முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 11 முதல் மூன்று ராசிக்காரர்கள் பல கோடிகளை சம்பாதிக்க இருக்கின்றனர். சனி பகவானின் ராசிக்கு புதன் செல்வதால் பல கோடிகளை சம்பாதிக்க போற மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். புதனானது தற்பொழுது, அதாவது பிப்ரவரி 11 அன்று புதன் மதியம் 12:41 மணிக்கு கும்ப ராசியில் சஞ்சரிக்கிறார். சனி பகவான் கும்ப ராசியின் அதிபதியாக கருதப்படுவார். சனியின் மூல திரிகோண ராசியில் புதன் வருவது சில ராசிக்காரர்களுக்கு அவர்கள் எதிர்பார்க்காத அனைத்து நன்மைகளையும் ஒவ்வொன்றாக தர இருக்கிறது. இப்பொழுது நடக்க இருக்கும், அதாவது கும்ப ராசியில் புதன் சஞ்சரிப்பதால் அதிர்ஷ்டம் அடைய போகும் பல கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிக்க போகும் ராசிகள் யார் யார் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு கும்ப ராசியில் புதன் சஞ்சரிப்பது அதிக அளவில் நன்மைகளை மட்டுமே அளிக்கப் போகிறது. இந்த ராசியின் 11வது வீட்டில் புதனானது தற்பொழுது சஞ்சரிக்கிறார். இந்த கிரக பெயர்ச்சி காரணமாக பல்வேறு துறைகளில் மேச ராசிக்காரர்கள் இருப்பவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி ஒவ்வொன்றாக வந்து குவிய இருக்கிறது. தங்கள் வாழ்க்கையில் பல்வேறு நேர்மறையான மாற்றங்களை அனைத்தையும் தற்பொழுது மேச ராசி அன்பர்கள் சந்திக்க உள்ளனர். தொழில் வாழ்க்கையில் மேசராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. மேசராசி அன்பர்களே, உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே பெரும் அளவில் வெற்றியை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் வெவ்வேறு பொறுப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது மிக மிக நல்லது. நீங்கள் நன்றாக சம்பாதிக்கலாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவ்வளவு நீங்க சம்பாதிச்சாலும் கூட ஒரு அளவுக்கு பணத்தை சேமிச்சுக்கிட்டே வருவீங்க. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் மேசராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நன்மையாக இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் மேசராசி அன்பர்களை பலவிதமான கஷ்டங்களை சந்தித்து வந்து விட்டீர்கள். இனிமேல் உங்களுக்கு அந்த கஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. அதாவது நன்மைக்கு மேல் நன்மை, பல கோடிக்கணக்கில் பணத்தை நீங்கள் இன்னும் சம்பாதிக்க இருக்கிறீர்கள். பிப்ரவரி 11 தொடங்கிவிட்டால் போதும், உங்களது வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, கும்ப ராசியில் புதன் சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகளை மட்டுமே அள்ளித்தர இருக்கிறது. புதன் மிதுன ராசியின் 9வது வீட்டில் பெயர்ச்சி அடைகிறார். இந்த சூழ்நிலையில் சரியான முயற்சிகள் காரணமாக உங்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்று நீங்கள் மகிழ்ச்சியாக வாழப் போகிறீர்கள். தொழில் நிமித்தமாக பயணம் செய்யும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் வேலைக்காக ஒரு வெளிநாட்டுக்கு செல்லலாம். நீண்ட நாட்களாகவே மிதுனராசி அன்பர்களை வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அது வெற்றியில் முடிய இருக்கிறது. இது மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிக லாபத்தை வருமானத்தையும் தற்பொழுது தேடித்தர இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களை, நீங்கள் காதலித்து கொண்டு வந்தால் தற்பொழுது அது மகிழ்ச்சியான வாழ்க்கையாக மாற இருக்கிறது. காதல் மட்டும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. மாணவர்கள் தேர்வுகளில் பெரும் வெற்றியை தற்பொழுது காண்பீர்கள். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களின் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சீராக இருக்கிறது. பல நாட்களாகவே மிதுனராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தை மனதில் போட்டுக்கொண்டு செய்யலாமா வேண்டாமா என்று பலமுறை யோசித்து அதை செய்யாமல் விட்டுவிட்டீர்கள். தற்பொழுது அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் அதற்குரிய வெற்றி உங்களுக்கு கைகூடி வர இருக்கிறது. இதனால் மிதுன ராசி அன்பர்களை, எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை துணிந்து செய்தால் மட்டும் போதும், உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, கும்ப ராசியில் புதன் சஞ்சரிப்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அற்புதமான பலன்களை ஒவ்வொன்றாக அளிக்க இருக்கிறது. கிரகங்களின் இளவரசரான புதன் இந்த ராசியின் 7வது வீட்டில் இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் அவர்கள் அனைத்து நன்மைகளையும் பெற இருக்கின்றனர். வாழ்க்கையில் பல மகிழ்ச்சியான தருணங்கள் அனைத்துமே தற்பொழுது சிம்மராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. வணிகர்கள் முயற்சிகள் அனைத்துமே பெரும் வெற்றியையும் லாபத்தையும் தற்பொழுது தேடித்தர இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் நன்மை மட்டுமே சிம்மராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் பெரும் லாபத்தையும் ஈட்ட முடியும். இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் நிறைய பேர் எவ்வளவுதான் பணத்தை சம்பாதிச்சாலும் சேமிப்பு ஒன்று இருக்கவே இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது எவ்வளவு லாபம் சிம்மராசிக்காரர்களுக்கு வருதோ அதை விட நீங்க சேமிப்பு மட்டுமே அதிகமாக செய்ய ஆரம்பிப்பீங்க.
உங்களுடைய அதாவது சிம்மராசி அன்பர்களை, உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நல்ல உறவை தற்பொழுது கொண்டு இருப்பீர்கள். ஒருவருக்கொருவர் நேரத்தை செலவிட்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தற்பொழுது சிம்மராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீர்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியமானது மிகப்பெரிய அளவில் திருப்திகரமாக இருக்கும். எந்த ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளும் உங்கள் பக்கத்திலே வராது. அப்படி ஒரு நன்மை. தேவையில்லாத விஷயத்திற்கு சிம்மராசி அன்பர்கள் மனதை போட்டு அதாவது செய்யலாமா வேண்டாமா எல்லாத்துக்கும் பயந்துகிட்டு இருப்பீங்க. அதை பற்றிலாம் எதையுமே யோசிக்க வேண்டாம் சிம்மராசி அன்பர்களை. நீங்கள் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, அதை நம்பிக்கையுடன் துணிஞ்சு செயல்பட்டால் போதும், உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் செய்யும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் மட்டுமே முழு முயற்சியுடன் நீங்கள் இருந்தால் போதும், வெற்றி உங்களுக்கு அருகில் வந்துவிடும். இப்பொழுது சனி பகவானின் ராசிக்கு புதன் செல்வதால் பல கோடிக்கணக்கான பணத்தை முக்கியமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமானது குவிய இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது முக்கியமாக மேச ராசி, இரண்டாவது மிதுன ராசி, மூன்றாவது சிம்ம ராசி, மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கை இத்தனை நாட்களாக எவ்வளவு கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். அதனால் எதை பற்றியுமே இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நன்மை பிப்ரவரி 11 தொடங்கிவிட்டால் போதும், உங்களுக்கு ஒவ்வொரு நன்மையாக காத்து கொண்டு இருக்கிறது. எதை பற்றியும் நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. அப்படி ஒரு நன்மை ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருக்கும். இனிமேல் உங்களுக்கு நீங்கள் செய்யும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.